Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டனில் வந்து பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ மட்டன் வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஸ்பைசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பே லீஃபு, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி, காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கிறேன். மல்லி புதினா வந்து ரெண்டுமே வந்து சரி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பண்ண போகிற பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசால் வந்து நம்ம இது வந்து பவுட்ரு பண்ணிட்டு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து தேவையான ம இதை மசால்க்கெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, ரெண்டு வரமிளகா, மிளகு, கசகசா, ரெண்டு லவங்கம், ஏலக்காய், பட்டை, சீரகம் இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி பிரியாணி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லெமன் வந்து ஒரு பெரிய லெமன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மசால் தூள் பார்த்தீங்க அப்படின்னா கறி மசால் தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள், கரம் மசாலா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். மட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் வந்து நான் வந்து மட்டனை போட்டுட்டு மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு விசிலேருந்து மூணு விசில் வரைக்கும் விட்டு நம்ம எடுத்துக்குவோம். அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மட்டன் வந்து நம்ம ஒரு குக்கரில் போட்டு மட்டனுக்கு மட்டன் முழுங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். தண்ணியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கர் மூடி போட்டு நீங்கள் வந்து விசில் விட்டு நீங்கள் இறக்கிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் இருந்து ஒரு மூணு விசில் வரைக்கும் விட்டு இறக்கிக்கலாம். இன்றைக்கி மட்டன் பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்மல் ரைஸில் தான் வந்து நம்ம மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணியும் வந்து நம்ம செஞ்சிருவோம். ஒரு பக்கம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டனும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சிருக்கோம். அது ஒரு பக்கம் விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி ஒரு பக்கம் நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். நம்மளுக்கு மட்டன் வந்து நம்மளுக்கு விசில் வரத்துக்கும் நம்ம தாளிச்சு விட்றதுக்கும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பிரியாணி தாளிச்சு விட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து நான் வந்து ஊற்றிட்டேன். என் பிரியாணிக்கு வந்து நீங்கள் செய்கிறப்போ எப்போவுமே வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஸ்பைசஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு பே லீஃபு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய்.
ஸ்பைசஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொன்னிறமாக நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியும் நம்ம பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா வணங்கிருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் பார்த்தீங்கன்னா போயிருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு நம்ம கறியை வந்து நம்ம போட்டுக்கலாம். கறி போட்டுக்கலாம். கறி போட்டதுக்கு அப்புறம் லெமன் சாறு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு லெமன் சாறு வந்து நான் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி புதினா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான மசால் தூள்லாம் நம்ம போட்டுடலாம். அரைச்சி அரைச்சிட்டு வந்த பார்த்துக்கலாம். எல்லாமே போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லி புதினா மறுபடியும் போட்டுக்கிறேன். மல்லி புதினா போட்டதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து அரிசி வந்து அளந்து எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் வந்து மூணே கால் டம்ளர் வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மட்டன் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அது வந்து ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது கிளாஸ் தண்ணி, மூணாவது கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரெல்லாம் நீங்கள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சரி பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கனால நான் வந்து எல்லாம் போதும் கரெக்டாக இருக்குது அப்படின்றனால நான் எதுவுமே சேர்க்கல. ஒரு கொதி வந்துட்டும் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டு இறக்கணும்னா போதும், கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பிரியாணி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த டைமில் கொஞ்சமாக புதினா வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக நம்ம மல்லி புதினா நம்ம ரெண்டுமே சேர்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். அப்புறம் நம்ம இறக்கிக்கலாம், பிரியாணி இறக்கிக்கலாம். பிரியாணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டீம் வந்து நம்மளுக்கு இறங்கிருச்சு. இப்போ நம்ம பிரியாணி வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு மல்லி புதினா ரெண்டுமே வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அருமையான பிரியாணி வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிள் தான். நான் சொன்ன எல்லா பொருளுமே வந்து பிரியாணியில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பொருள் போடல அப்படின்னாலுமே பிரியாணியோட ஃப்ளேவர்லாம் வந்து மாறிடும். அதனால சொன்ன எல்லா பொருளுமே போட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.